Hello viewers, Baakiyalakshmi today episode Radhika வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பாக்கியா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கோபியை பார்க்க சொல்லிட்டு ராதிகா வெளியே நின்று ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. உள்ளே போயிட்டு கோபி உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி கையை பிடிச்சி பேசுகிறாங்க. ஆனால் அப்போ கோபி கண் முழிச்சு கையை பிடிச்சி பேசுறது வந்து பாக்கியா நினச்சிட்டு பாக்கியா ரொம்ப ரொம்ப thanks பாக்கியான்றாங்க. ஏன்னா நீ எனக்காக வந்து எவ்வளோ பண்ணியிருக்க, நான் வந்து உன்னை ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்திருக்க, உன்னை நிறைய விஷயங்களை வந்து என்னை திட்டியிருக்க, எவ்வளோ உனக்கு நான் பண்ணியிருக்கேன், ஆனால் அது எதுவுமே நீ மனசில் வச்சுக்காத, எனக்காக நீ இவ்வளோ பண்ணுற பாக்கியா, அதை நினைக்கும் போது ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் உனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன், உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு பாக்கியான்றாங்க. பண்ண எல்லா உதவிக்குமே ரொம்ப நன்றி பாக்கியான்னு சொல்லிட்டு ராதிகாவுடைய கையை பிடிச்சி ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. பாக்கியா பாக்கியான்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பேசும்போது ராதிகாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. சே பாக்கியா தான் இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ராதிகா அந்த இடத்துல கோபமாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி வராங்க. உள்ள ஈஸ்வரி வந்து இதுமாதிரி எதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு வந்து வெளியே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆள் இல்லாத நேரமாக பார்த்து அப்படியே உள்ளே தூந்துருவியான்றாங்க. ஒழுங்கு மரத்தை வெளியே போன்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா ரொம்ப திமிருதான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராதிகா ரொம்ப மனசுடைஞ்சு வராங்க. பாக்கியா பேசி முடிச்சுட்டு இனி வர வீட்டில் தனியாக இருக்கா போகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சு கோபி பார்த்தீங்களா? பார்த்தேன்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு ராதிகான்னு ஒன்று நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசுல இருக்க எல்லா கஷ்டத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்றாங்க. கோபிக்கு என்ன இருந்தாலுமே நீங்கள் தான் ரொம்ப ஸ்பெஷல் போலன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் அவரை பார்க்குறேன். அந்த இடத்துல யாராக இருந்திருந்தாலும் அந்த உதவி நான் பண்ணியிருப்பேன், அது கோபி தான் அப்படின்றதுக்காகலாம் ஒன்றும் நான் உதவி செய்யலைன்றாங்க. அந்த இடத்துல யாராக எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே ஃபாட்டில் நான் என்ன இருக்கணும் அதை நான் செய்வேன் ராதிகான்றாங்க. தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாக்கியா, ஆனால் உங்களை மாதிரி எல்லாம் கண்டிப்பாக யாராலுமே இருக்க முடியாது. எவ்வளவோ விஷயங்கள்ல நீங்கள் இப்படி இருக்கீங்க, அதை நினைக்கும் போது உண்மையாகவே ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் உங்கள் தோளில் சாஞ்சிக்கிட்டுமான்றாங்க. அப்புறம் பாக்கியாவுடைய தோளில் சாஞ்சிட்டு ராதிகா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராதிகாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க பாக்கியா. இங்கே பாருங்க ராதிகா, நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க, கவலைப்படாதீங்க சரிங்களா, கோபி சரியாயிடுவார், டாக்டரும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் இந்த அளவுக்கு நீங்கள் கவலைப்பட்டு உங்கள் மனசை போட்டு இப்படி வரி பண்ணிக்கிறீங்க, எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும், கவலைப்படாதீங்கன்ட்டு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இல்லை கோபிக்கு நீங்கள் தான் ரொம்ப வந்து ஏற்ற ஒரு ஜோடின்றாங்க. அதுதான் வேண்டான்றது, ஏன்னா லைஃப்பில் அவரை எப்போயும் தூக்கி போட்டுட்டேன்னு சில விஷயங்களை பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி பாட்டி இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே பாக்கியா கிட்ட எதுக்காக நீ வரலை பாக்கியா, எதுக்காக கோபியை பார்க்கல, ஆயிரம் கோவம் இருக்கட்டும், என்ன இருந்தாலுமே அவன் அந்த நிலைமையில இருக்கான், நீ கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ண எல்லாமே பண்ண, அவனை ஏன் வந்து பார்க்கலன்றாங்க. அத்தை நான் ஏன் பார்க்கணும், ஒருத்தர் என்னை கூட்டிட்டு வந்து விட்டுனா அதோடு சரி அத்தை, அவரை பார்க்கணுன்றதெல்லாம் எனக்கு இல்லை அத்தை அப்படின்றத சொல்லி அவங்களுடைய அத்தை கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.